வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், UGTRB calculation எப்படி போகிறதுன்ட்டு இந்த வீடியோவில் பார்க்குறேன். நிறைய பேர் கமெண்ட் கேட்டுகிட்டு இருந்தீங்க, எனக்கு தனித்தனியாக ரிப்ளை பண்ண முடியல. அதனால் நீங்களே இப்போ ஒர்க் அவுட் பண்ணுங்கள், அதுக்கான இதுதான் சொல்கிறேன். இது வந்து அக்யூரஸாக சொல்ல முடியாதுங்க, ஆனால் நம்ம வாய்ப்பு இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். சரி வாங்க, இது வந்து தமிழ் மேஜருக்கான இது எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் இதே மாதிரி சோசியல் மீடியாவில் கண்டிப்பாக எல்லாத்துக்குமே வச்சுருப்பீங்க அவங்கவுங்க மேஜரில். இதில் இப்போ எங்களுக்கு தமிழ் ஃபஸ்ட்டு விஷயம் நம்மளுக்கு எவ்வளோ டோட்டலாக போஸ்டிங்னு பார்த்துக்குங்க. எங்கள் தமிழுக்கு வந்து பார்த்திங்கன்னா தமிழ் மேஜருக்கு ஐநூற்றி பதினெட்டு போஸ்டிங்க. இது மார்க்கு மேலே இருந்தால் கண்டிப்பாக சான்ஸ் இல்லை, அவங்க இப்போயே சொல்லிடுங்க. எண்பத்தி ஏழுக்கு கீழே இருந்தால் எஸ்சி கேட்டகரிக்கு மட்டும், எஸ்டி கேட்டகரிக்கு மட்டும்தாங்க இந்த மார்க்கில் இதுக்கு பின்னாடி இருந்தாலும் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கும். இல்லைன்னா செகண்ட் கிரேட் டீச்சருக்கு இது கீழே இருந்தால் வாய்ப்பு இருக்கும். மற்றபடி மற்ற க அதர் கம்யூனிட்டிக்கு இது கம்மியாக இருந்தால் போஸ்டிங் கிடையாதுங்க. இப்போ ஒன்று ஃபஸ்ட்டு விஷயம் இது சொல்லிடுறேன். இது கீழே இருந்தால் எஸ்டிக்கு மட்டும்தான் வேலை, மற்றவங்களுக்கு வேலை கிடையாது. இதை நோட் பண்ணிக்கோங்க. இதில் நீங்கள் கழிக்க வேண்டியது, இதில் நீங்கள் என்ன பண்ணணும், செகண்ட் கிரேட் டீச்சருக்கு பத்து பர்சன்ட் ப்ளஸ் பிடபிள்யூடி கேண்டிடேட்க்கு நாலு பர்சன்ட், டோட்டலாக பதினாலு பர்சன்ட் வந்து பார்த்திங்கன்னா மைனஸ் பண்ணிக்கோங்க. டோட்டல் வேக்கன்சி ஐநூற்றி பதினெட்டு, இது பதினாலு பர்சன்ட் எழுபத்தி மூணுங்க, நானூற்றி நாற்பத்தஞ்சு. ஏன்னா இது இவங்க செகண்ட் கிரேட் டீச்சர் பிடபிள்யூடி இருந்தால் மட்டும் இவங்க இல்லை பின்னாடி வருவாங்க. மற்றபடி இவங்க மற்ற அதர் பர்சன்லாம் இந்த ரேங்க் மேலே இருந்தால் தாங்க. நான் சொல்கிறது பிசி எம்பிசி கேட்டகரிக்கு, எஸ்சிக்கு இன்னும் கொஞ்சம் பின்னாடி கூட வரலாங்க, வாய்ப்பு இருக்குது, வெயிட் பண்ணி பாருங்கள். நானூற்றி நாற்பத்தஞ்சு வரைக்கும் வந்துடுங்க. நானூற்றி இங்கே நானூற்றி நாற்பத்தி அஞ்சு வந்துருச்சுங்க. அப்போ பிசி எம்பிசி எண்பத்தெட்டுக்கு கீழே இருந்தால் வாய்ப்பே கிடையாது, அதையும் சொல்லிடுங்க. இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது ரெண்டாவது ஸ்டேஜு. இப்போ இதுக்கு மேலே மூணாவது ஸ்டேஜ் ஒன்று இருக்குது. இது ரொம்ப தான், இதுதான் குரூஷியல். இது மட்டும் நல்லா நீங்கள் கால்குலேஷன் பண்ணிங்கன்னா வேலை முடிஞ்சுதுங்க. இதில் என்னென்னா இப்போ நான் இப்போ இங்கே இது ஒரே பஸ்ஸு மூணு கேட்டகரி இருப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருப்பாங்க. அவங்க எண்பத்தி எட்டு இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், எண்பத்தெட்டுலேயே தான் இருப்பாங்க, எனி சேஞ்சஸ் கிடையாது. அவங்களுக்கு வெயிட்டேஜ் கிடையாதுனால அவங்க இதிலே இருப்பாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி பதிமூணுக்காரங்க அஞ்சு பேர் அஞ்சு மார்க்கும் பதினேழுக்கு வந்து மூணு மார்க் வெயிட்டேஜ் இருக்கிறதுனால அவங்கள இன்னும் முன்னாடி போக விட்டிங்கன்னா இப்போ உங்களுக்கு அஞ்சு மூணு கீழே வந்துச்சுன்னா என்னங்க வரும், எண்பத்தி அஞ்சில் இருக்கிறவங்களையும் நீங்கள் அதிகபட்சமாக இதை கால்குலேஷன் எடுத்து வச்சுக்கோங்க. இல்லை நீங்கள் ஆவரேஜ் பண்ணி மூணு மார்க் கூட எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஆவரேஜாக மூணு மார்க்னால் அவங்க எண்பத்தி ஆறு எடுத்துருக்குறவங்க எண்பத்தி எட்டை தாண்டி கிராஸ் பண்ணிவிடுவாங்க. அதனால் அப்போ எண்பத்தாறு வரைக்கும் இறங்கி வந்து பாரு, உங்கள் ரேங்க் ஆட்டோமேட்டிக்காக இப்போ எங்கே போகுது? நீங்கள் என்ன தான் நீங்கள் எண்பத்தி எட்டு எடுத்திருந்தாலும் எண்பத்தாறு மார்க் எடுத்துருவங்க உங்களுக்கு முன்னாடி போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. நான் ஆவரேஜ் பண்ணி தான் போடுறேங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினேழு ரெண்டையும் ஆவரேஜ் பண்ணி ரெண்டாயிரத்தி பதினேழுல தான் போடுறேன். ஏன்னா எல்லோரும் பதிமூணுன்னு சொல்ல முடியாது, எல்லோரும் பதினேழுன்னு சொல்ல முடியாது, எல்லோரும் இருபத்தி ரெண்டுன்னு சொல்ல முடியாது. ஆவரேஜ் பண்ணி தான் மூணு மார்க் கொடுக்குறேன். அப்போ எண்பத்தி ஆறு மார்க் இருக்குங்க, எண்பத்தி ஒம்போதுக்கு போயிடுவாங்க. அப்போ உங்கள் ரேங்க் இப்போ எங்கே போக போகுது? எண்பத்தி ஆறு. ஆனால் நான் இங்கே என்ன சொல்லிக்கிறேன், நானூற்றி நாற்பத்தஞ்சு கீழே இருந்துச்சுனாவே உங்களுக்கான வாய்ப்பு இல்லைன்னு சொல்லியிருந்தேன். அப்போ நீங்கள் உங்கள் ரேங்க் இப்போ ஆட்டோமேட்டிக்காக எங்கே போக போகுது? இப்போ ஆறு எண்பத்தாறு இருக்கிறவங்க அவங்க முன்னாடி போயிடுவாங்கன்னா உங்களுக்கு எண்பத்தொம்போது வந்துடுவாங்க. அப்போ நீங்கள் எங்கே போ உங்கள் ரேங்க் எங்கே போகும்? எண்பத்தாறுக்கு. அப்போ நீங்களே முடிவு பண்ணிங்க. இப்போ எண்பத்தாறுங்கும் போது உங்களுக்கு பாசிபிலிட்டியே கிடையாது. அப்போ அடுத்த கால்குலேஷனுக்கு போகலாம். சரி, இப்போ உங்களுக்கு தொண்ணூறு வந்துருங்க. இப்போ தொண்ணூறு மார்க்கில் இருக்குன்னு வச்சுங்களேன். ம் தொண்ணூறு மார்க் வந்துருக்குறீங்க. உங்களுக்கு முந்நூற்றி ஒன்றில் ஆரம்பிக்குதுங்க. இப்போ முந்நூறே வச்சுங்க. உங்களுக்கு முன்னாடி முந்நூறு பேர் இருக்கிறாங்க. நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாக இருக்கிற பட்சத்தில் உங்கள் ரேங்க் அப்படியே இருக்கும். அப்போ பதினேழாக இருந்தால் மூணு மார்க். அவங்க அப்போ எண்பத்தி ஏழு வரைக்குமே வருவாங்க. எண்பத்தி ஏழு இருக்கிறவங்க எண்பத்தெட்டு, எண்பத்தொம்பது, தொண்ணூறுன்னு சொல்லிட்டு வந்துடுவாங்க. இதில் டேட் ஆஃப் பர்த் ஒன்று கால்குலேஷன் போடணும், என்ன கம்யூனிட்டின்னு தெரியணும். அதனால் ஆவரேஜ் பண்ணி போடும்போது எண்பத்தி எட்டு இருக்கிறவங்க தொண்ணூற்றி ஒன்றா வந்துடுவாங்க. அப்போது உங்கள் ரேங்க் ஆட்டோமேட்டிக்காக எங்கே போகுது? எண்பத்தி எட்டுக்கு. எண்பத்தெட்டுக்கு பாசிபிலிட்டி இருக்கா பாருங்கள். நானூற்றி நாற்பத்தஞ்சுக்குள்ளார வரணும், எண்பத்தி எட்டு வருது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இருபத்தி ரெண்டாக இருந்தால், நான் சொல்கிறது தமிழ் மேஜருக்குங்க, இருபத்தி ரெண்டாக இருந்தால் வெயிட் பண்ணி ஆகணுங்க. இதே தொண்ணூறு மார்க் எடுத்து ரெண்டாயிரத்தி பதி பதினேழாக இருந்தால் அவங்களுக்கு மூணு மார்க் வரும்போது தொண்ணூறுலேருந்து தொண்ணூற்றி மூணு போயிடுவாங்க. அவங்களுக்கு வந்து அப்போ தொண்ணூற்றி மூணாக போகும்போது அவங்க என்ன கால்குலேஷன் பண்ணால் ரெண்டாயிரத்தி பதிமூணு எத்தனை பேர் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பதிமூணு வச்சு கால்குலேஷன் போட்டு பாருங்கள். அதனால தான் சொல்கிறேன், தமிழ் மீடியத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது தமிழை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தொண்ணூற்றி ரெண்டு எடுத்திங்கன்னா தாங்க வெயிட் பண்ண முடியும். உண்மை அதுதாங்க. தொண்ணூற்றி ரெண்டு எடுத்தால் தான் பிசி எம்பிசி கேட்டகரி வெயிட் பண்ணலாம். தொண்ணூற்றி ஒன்று கண்டி இன்னும் ரொம்ப வெயிட் பண்ணி ஆகணும். ஏன்னா மற்றவங்க ரேங்க் என்னன்னு சொல்லிட்டு அதையும் பார்த்தாகணும். அதனால் தொண்ணூறு மார்க் மேலே எடுத்திருந்தா எதிர்பார்க்கலாம். தொண்ணூறு மார்க் கீழே எடுத்திருந்தா பாசிபிள் கிடையாதுங்க. பிசி எம்பிசி பொறுத்த வரைக்கும் தொண்ணூறு மார்க்குக்கு கீழே இருந்தால் பாசிபிள் கிடையாது. தொண்ணூறு மார்க் மேலே வெயிட்டேஜ் வச்சுருந்தாங்களா, மூணு மார்க்கோ அஞ்சு மார்க்கோ வச்சுருந்தாங்களா சான்சஸ் இருக்குது. தொண்ணூறு மார்க் ரொம்ப நீங்கள் பார்டர் கே கேட்டகரியில் இருக்கிறீங்க. அதனால் நீங்கள் தயவு செஞ்சு நீங்கள் சிபிஐ லிஸ்ட் விடு, இன்னும் மூணே வாரத்தில் அதிகபட்சத்தில் விட்டுருவாங்க. நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், மனசு போட்டு குழப்பிக்காதீங்க. இதுதாங்க உண்மை நிலவரம். நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, அவங்களுக்கோசரம் புரியும் மாதிரி தான் இந்த சொல்கிற கால்குலேஷனு. ஓவரால் போஸ்டிங் பார்த்துக்குங்க, அது செகண்ட் கிரேடும் இந்த ஓவரால் போஸ்டிங்கு அதுக்கு இன்னொரு வீடியோ போடுறேங்க. ஃபஸ்ட்டு நோட்டிஃபிகேஷன் ப்ளஸ் ஆடண்டம் ஒன்று ப்ளஸ் ஆடண்டம் டூ, இதை கூட்டி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டோட்டல் போஸ்டிங் வந்துடும். அதில் நீங்கள் செகண்ட் கிரேடு பிடபிள்யூடி கழிச்சிட்டு பார்த்தீங்கன்னா நாங்களுக்கு நானூற்றி நாற்பத்தஞ்சு வருது. அந்த நானூற்றி நாற்பத்தஞ்சிலுமே நீங்கள் ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினேழுலாம் இருப்பாங்க. அதனால் அவங்களுக்கான மார்க்லாம் நீங்கள் அவங்களே மீறி வரணும்னா முந்நூறு ரேங்க்கில் ஓவராலாக நீங்கள் இந்த கால்குலேஷன் போட்டு பாருங்கள். நீங்கள் போடும்போது தொண்ணூறுனா உங்களுக்கு முன்னாடி தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டாயிரத்தி பதிமூணு உட்கார வச்சாகணுங்க. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கால்குலேஷன் போட்டு பாருங்கள். இப்போ இருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு தொண்ணூறு மார்க் மேலே இருந்து பதிமூணு பதினேழாக இருந்தால் உங்களுக்கான பாசிபிலிட்டி நல்லா இருக்குங்க. இல்லைன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணி தாங்க ஆகணும், கிடைக்காதுன்னு சொல்ல வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி மற்ற மேஜருக்கும் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். அதுக்கான வீடியோவும் நான் இன்னொரு இன்றைக்கே அப்லோட் பண்ணிடுறேங்க. கால்குலேஷன் போட்டு வச்சுருக்கேன், எப்படி கால்குலேஷன் போகிறது நம்ம மேஜரை எப்படி நீங்கள் trb வெப்சைட்லேருந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு வீடியோ போடுறேன். அதுக்கு முன்னாடி இது உங்களுக்கு போட்டால் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தான் போகிறேன். இதுதாங்க நார்மல். இதை நீங்கள் எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் அப்ளை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக மேட்ச் ஆகும். தொண்ணூத்தஞ்சு சதவீதம் இது சரியாக இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. இதை பார்த்துட்டு நீங்கள் எந்த கேட்டகரியில் இருக்குங்க, சேஃப் கேட்டகரியில் இருக்குங்களா எவ்வளோன்னு சொல்லிட்டு நீங்களே பார்த்துக்குங்க. ஓகே, thank you.